வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
மல்லிகைப்பூ மைனர் ஐயா வராரு, வழி விடுங்க. மல்லிகைப்பூ மைனர் ஐயா வராரு, வழி விடுங்க.
நல்லா இருக்கீங்களா? ஆ ஆ ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ ஆ ஆ ஆ நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆ சரி சரி சரி. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ ஆ இந்தாம்மா நீல புடவை, சாயங்காலம் தென்னந்தோப்புக்கு வா. ஆ ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ நல்லா இருக்கீங்களாண்ணே?
இவனுங்க ஆட்டத்துக்கு ஒரு அளவே இல்லப்பா.
ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
ம்
ஆ
ம்.
ஏ கிழவி, இங்க வாங்க.
என்ன?
சின்ன வயசுல நீ சிலுப்புன சிலுப்பு தாங்க முடியாம தானே உன் புருஷன் சிங்கப்பூருக்கு ஓடி போனாரு. இப்போ என்ன அங்கே நின்றுக்கிட்டு என்ன பார்த்து சிலுப்புற? வயசானவன்னு பார்க்குறேன், இல்லைன்னா வகுந்து வயலுக்கு உரமா போட்டுருவேன். மனசுல பெரிய சரோஜா தேவி நினைப்பா, ஓடிப்பா.
ஆ?
நீங்க போங்க அத்தா, நீங்க போங்க.
மைனர் ஐயா ஒன்னும் பார்க்கலையே.
ஏதாவது பார்த்த? ஆ விஷயத்த சொல்லு.
மொன வீட்டு சரோஜாவை கனகாம்பரம் மைனர் கரும்பு தோட்டம் மோட்டார் ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டாராம்ல.
ம் அதான் மோட்டர் போடாமையே மோட்டர் ரூம்ல சவுண்ட் வருதா?
ம்,
வளைச்சு போடுறதுன்னா குடிசை போடுறது அவனா? அவனை தூக்கி போட்டு மறிச்சிடுறேன்.
என்ன இருந்தாலும் அவர் உங்க தம்பி தானே.
டேய், அவன்லாம் எப்படா எனக்கு தம்பி ஆவான்? பாடிப்பட்டி வனஜா வீட்டில் நாலாவது ரவுண்டில் எங்கள் அப்பன் பண்ண தப்பு தம்பின்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு வந்து பிறந்துட்டான் தருதலை. அவனெல்லாம் ரோட்லயே நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு கொளுத்திட்டு கேஸ் ஜெயிச்சிருவேன்டா.
ஆ சொன்னாங்க.
ஆ
ஆ, எங்க அப்பா மட்டும் உயிரோட இருந்திருந்தான்னு நினச்சிக்கோ, நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டிருப்பேன். சொத்துல தான் முதல் தாரம் ரெண்டாவது தாரம்னு பிரச்சனை பண்ணான்னா பூலியும் பிரச்சனை பண்ணிட்டான்.
பூல என்ன பிரச்சனை பண்ணிட்டான் மைனரே?
நீ ஏன்டா டென்ஷன் ஆகுற? எங்க அப்பனுக்கு பிறந்த பசங்களை வரிசையா நிறுத்தி யார் யாருக்கு என்ன மைனர் வரணும்னு சீட்டு குலுக்கி போட்டு எடுத்ததுல அவனுக்கு மல்லிகைப்பூ மைனரா, எனக்கு இந்த நாத்தம் புச்ச கனகாமரம் மைனரா. அட்ரா சென்ட் இதுல நல்லா அட்ரா. இங்க அடி, ஐத்தி அடி, அமுக்கி அடி, நல்லா அடி.
அந்த கை இடுப்ப காட்டு, அந்த பக்கம்
இங்க எவன்டா கனகாமரம் மைனரு?
என்ன என்ன விஷயம்?
அவனுக்கு தந்தி வந்துக்குதுடா. நானும் மாவனவனை காலையில இருந்து தேடுனுக்கிறேன், கண்ணிலே மாட்ட மாட்டான். ஒருத்தனை கேட்டா கரும்பு தோட்டம் மோட்டர் ரூம்ல இருக்கிறான்றான், ஒருத்தனை கேட்டாக்கா தென்னந்தோப்பு மோட்டர் ரூம்ன்றான், ஒருத்தனை கேட்டா வாழைத்தோப்பு மோட்டர் ரூம்ன்றான். அவனா மோட்டர் மெக்கானிக்காடா?
பாத்தியா, இதான் மோட்டர் ரூம்ல யாரும் கரெக்ட் பண்ண கூட்டு போகக்கூடாதுன்னு சொன்னேன். மோட்டர் ரிப்பேர் ஆன மாதிரி உன் பேரு ரிப்பேர் ஆயிடுச்சு.
சர்வீஸ் பண்றதெல்லாம் ஒரு தப்பாடா?
டேய் சாம்பாரு கேக்குறாங்களா, எவன்டா அவன் கனகாமரம் மைனரு?
வாடா இந்த பக்கம், கிட்ட வாடா.
என்ன ஐயோ அடிக்கிறான்.
இதான்டா கனகாமரம், நான் தான்டா மைனரு.
இந்த என் மைனரு தந்தி வந்து உனக்கு புடி வேற பத்தியா
தந்தியா?
டேய், இங்க என்ன பந்தியா ஓடுது?
அவனுக்கு கனகாமரம்.
வாய முர்றா. தந்தியா படுறா. என்னடா எழுத்து எதுவும் புரியலையா?
யாராவது செத்து போயிட்டாங்களா சொல்லுங்க தம்பி, புதைக்கிறதுக்கு முன்னாடி மூஞ்சியாவது பாத்துருவோம்.
ஐயோ தந்தியா!
ஏய் நிறுத்து. எவன் செத்தான்னே தெரியல, அதுக்குள்ள ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்ட. டேய் கரெக்டா பச்சு சொல்றா, யாரா செத்துது?
எனக்கு படிக்க வராது.
என்னது உனக்கு படிக்க வராதா? நீ அழுவுறது பார்த்து மைனர் வீட்டுல பாடி வந்துச்சுன்னு ஒரு கூட்டமே சேர்த்துட்டீடா பாவி.
அப்ப பாடி எதுவும் உழுவலையா?
பாத்தியா அவன எப்போ பாடி வேணும் எப்போ எலவு வீட்டுல சோர்த்திங்களான்னு அலையிறாங்க. போடாங்க இது போடா. நில்றா, நீ எங்கடா போற? ஆமா படிக்க தெரியாதுன்ற போஸ்டர்லாம் பார்த்து கரெக்டா படம் பேர சொல்ற, அது எப்படி?
அது வந்து மைனர, போஸ்டர்ல கதாநாயக கதாநாயக மூஞ்சி திருட்டு மூஞ்சி மாதிரி இருந்ததுன்னா திருடா திருடின்னு சொல்லுவேன். கன்னத்துல முத்தம் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா கன்னத்தில் முத்தமிட்டால் சொல்லிடுவேன்.
மலையாள படம் போஸ்டர்லாம் பார்த்து கரெக்டா படிக்கிறியா, அது எப்படி?
ஷக்கீலாவோட படம் போட்டிருந்தா ஷக்கீலாவோட ராகுல்னு சொல்லுவேன். பாபிலோனா படம் போட்டிருந்தா பாபிலோனா ராகுல்னு சொல்லுவேன்.
அப்போ மம்முட்டியுடைய படம் போட்டிருந்தா மம்முட்டியுடைய ராவுகள்னு சொல்லுவேன். உன்னை மம்முட்டியாலேயே பொழுதுருவேன் குரா. அப்போ படிச்சு படிச்சு சொன்னேன் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிங்கடான்னு எவனுமே கேட்கல. இன்னைக்கு ஒரு தந்தி படிக்கிறதுக்கு ஆள் இல்லை நம்ம ஊர்ல. என்னடா ஊர் இது?
நான் படிச்சு காட்டுறேன்.
யாரு நீ? Okay stop. இந்தா நீயே படிச்சு சொல்லு.
Yours aunty daughter coming tomorrow.
இதுக்கு நீ படிக்காமே இருந்திருக்கலாம். அர்த்தம் என்னடா அதுக்கு?
பட்டணத்துல இருந்து உங்க அத்தை பொண்ணு ஊருக்கு வருதான், அஞ்சாம் கிளாஸ் பாஸ் ஆயிடுச்சான்.
ஓ, அஞ்சாம் கிளாஸ் பாஸ் ஆச்சா? பாத்தீங்களாயா, என் அத்தை பொண்ணு அஞ்சாம் கிளாஸ் பாஸா. என் பரம்பரை மானத்தையே காப்பாத்திட்டா. அதனால ஊர் ஜனங்களே, நீங்க எல்லாரும் எனக்கு ஒண்ணு பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
இனிமேல்ட்டு இந்த ஊர்ல யாரும் அஞ்சாம் கிளாஸ் மேல படிக்க கூடாது. எங்க அத்தை பொண்ணு தான் அதிகமா படிச்சிருக்கணும். எப்படி ஏற்பாடு பண்ணு.
மைனர் ஐயா, உங்க அத்தை பொண்ணு ஊர்ல இருந்து வராங்களாம், அஞ்சாம் கிளாஸ் பாஸ் ஆயிட்டாங்களாம்.
என் அத்தை பொண்ணு பட்டணத்துல இருந்து திரும்பி வர்றாளாம். பட்டணத்துல இருந்து திரும்பி வர்றாளாம். பட்டணத்துல இருந்து திரும்பி வர்றாளாம். அஞ்சாம் கிளாஸ் பாஸ் ஆயிட்டாளாம். அஞ்சாம் கிளாஸ் பாஸ் ஆயிட்டாளாம். அஞ்சாம் கிளாஸ் பாஸ் ஆயிட்டாளாம். பச்சை கிளியாட்டம் பட்டு பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பட்டணத்துக்கு படிக்க போனா இப்ப பெரிய படிப்பு படிச்சு முடிச்சிட்டு பட்டிக்காட்டுக்கே திரும்பி வர்றாளாம். திரும்பி வர்றாளாம். திரும்பி வர்றாளாம். திரும்பி வர்றாளாம். திரும்பி வர்றாளாம். திரும்பி வர்றாளாம்.
ம் ஐயோ, டேய் சென்டர்ரா.
மைனரையா வாயை கொஞ்சம் காட்டுங்க.
என்ன பண்ண போற?
அப்பதான் வாய் நாராது, வாயில கொஞ்சம் அடிக்கிறேன்.
கரெக்டா சொன்னடா. பட்டணத்துல இருந்து வர பொண்ணு லைட்டா நார்னாலும் ரொம்ப நார்ற மாதிரி இருக்கும். அட்ரா.
ஆ ஆ ஆ ஆ
அவ பஸ்ல இருந்து இறங்கினா உடனே உடனே பரிசம் போட ஏற்பாடு பண்ணு.
ஆசையை பத்தியா மைனருக்கு? அந்த பொண்ணு படிச்ச படிப்புக்கு ஊசி போடுறவனா ராக்கெட் விடுறவனா தான் மாப்பிள்ளையா வருவான்.
ஆமா, சிவகாசில இருந்து ராக்கெட் விட்டவன் வந்து கல்யாணம் பண்ண போறான். யாரா அவன்? எவன் இட்டுன்னு வந்தது அவனை?
ஆ நான் கிடையாது.
டேய் நல்லா கவனமா கேளுங்க. டமுக்க டமுக்கு டம்முன்னு அடிக்கணும் வந்தவன, ஓகேவா? ஆ
என்னடா கூழ் ஊத்துறதுக்கு வந்த மாதிரி கும்பல் அன்னைக்கிறானுங்க. என்ன மேளண்டா அது? கிராமத்துக்குள்ள சிறுத்தை வந்து பூந்தா இதை அடிச்சுதான்டா துரத்துவாங்க. பொண்ணை வரவேற்கிறதுக்கு என்ன மாதிரி மேளம் அடிக்கணும்னு கூட தெரியல. இவனுக்கெல்லாம் கல்யாணம் ஒரு கேட. பாடுறா வெள்ளைக்கார மேளம் அட்ரா.
டேய் டேய் அடிச்சது போதும், நிறுத்துங்கடா. வர வேண்டியவ வரட்டும், அதுக்கப்புறம் வாசிப்போம். அப்போ தெரியும் யாருது எடுப்படுதுன்னு.
மைனரையா பஸ் வந்துடுச்சு.
ஏய் அவன் என்ன சொன்னான்?
ஓல்டே
ராவடி பண்ணது போதும், ஊர் வந்துச்சுல்ல, இறங்குமா.
ஏய் ஏய் ஏய், யார்கிட்ட ஜாபூர் காட்டுற? செஸ்ட்ல இருக்க மஞ்சா சோற எடுத்துருவா தெரியுமில்ல? கஸ்மல கைத பேமானி. ஆ ஆ
ஆகா ஆகா ஆகா, பட்டணத்துல படிச்ச பொண்ணு என்ன மாதிரி இங்கிலீஷ் பேசுது பத்தியா?
ஏய் உட்டன வை, லெக் பீஸ் எகிரிடும். ஆ ஆ. ஐயா யாரா இதுங்க? ஜாக்கெட் துணியில சொக்கா தைச்சு போட்டுருக்குதுங்க.
இவங்க தான் உங்க மைனர் மாமா.
ஆ
மேஜரா ஐம்பது வருஷம் ஆகி போச்சு, இன்னும் மைனர் மைனர்னு.
என்ன அலமேல அப்படி கேட்ட? சொல்டா.
இவர் தான் உங்க முறை மாமா மல்லிகைப்பூ மைனர்.
டேய் சொல்றா.
ஆ
இவர் தான் கனகாம்பரம் மைனர்.
ஆ, நீங்க ரெண்டு பேர் தான் அந்த லூஸ் மாமனுங்க.
அலமேலே வா, நம்ம வண்டியில போலாம்.
ஆ ஆ,
குளிர் காத்து அடிக்கிறதுக்குன்னு குளிர் மிஷின் வச்சிருக்கேன்.
ஓ
அலமேலு நம்ம வண்டியில ஏறி நிறைய தர்பூசணி பழம் அடுக்கி வச்சிருக்கேன், ஜில்லுன்னு இருக்குவாங்க.
பழ வண்டிக்காரன் உதைக்கிறதுக்கு தேடிக்கிட்டு இருக்கான்.
போதும் போதும், இன்னும் சீன் போடாதீங்க. இதெல்லாம் சிட்டில எக்கச்சக்கமா பார்த்தாச்சு. நந்து போல பையன் தூக்குமா.
அப்படியா? டேய் அட்ரா வெள்ளைக்கார மேளத்தை.
ஐயோ, ஏய் நிறுத்துங்கடா, நாம எப்பவுமே லோக்கல் தான். ஏய் கூத்துக்கடா.
டேய் பாத்தியாடா, மியூசிக்லயே செட் ஆயிடுச்சு. ஆ குத்து ஆ கும்மா ஆ ஐ ஆ ஆ ஆ ஐ ஆ ஐயோ ஆ ஆ ஆ ஐயோ ஐ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐ ஆ ஐ கலப்பற ஐ கலப்பற ஐ
ஆ ஆ ஏ போடே, ஆ அம்மா, ஆ ஆ நல்லா குத்து, ஏ குத்து, ஏ போடே, ஏய் ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
டாய் மைனர், நீயா நானா?
நீங்க தான்
பின்ன என்னடா கொடைய உனக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்க, எனக்கு புடுறா நாய்.
மைனர் ஐயா.
ஆ
உங்க அத்தை பொண்ண தோட்டத்துக்கு தானே வர சொன்னீங்க?
ஏ
இல்ல பழக்க தோஷத்துல மோட்டார் ரூமுக்கு வர சொல்லிட்டீங்களோன்னு நினைச்சேன். ஆளையே காணுமே.
எல்லாம் வருவாடா. காதல் கடுதாசி ஒழுங்கா எழுதினியா?
திருமலை படத்துல விஜய் ஜோதிகா கொடுத்தாரு, அந்த லெட்டரையே நான் தான் எழுதினேன்.
ம்
மைனர் ஐயா, அண்ணி வராங்க.
ம் டேய், என்னை பத்தி பெருமையா பேசு.
ஏய் மலிமாம, என்னத்துக்கு வர சொன்ன?
போலும் மேலே எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
எப்ப நாட்டுல பொம்பளைங்க வெக்கப்படுறது நிறுத்தினாங்களோ அன்னில இருந்து நீங்க ஆம்பளைங்க ஓவரா வெக்கப்பட்டுட்டு இருக்கீங்க. சரி, இப்ப என்னத்துக்கு வெக்கப்படுற நீ?
அது நான் உன்னை காதலிக்கிறேன்.
ஆ, அப்ப வெக்கப்பட வேண்டியதுதான்.
அண்ணே என்னென்ன வாங்கிட்டே இருக்கீங்க? அந்த லெட்டர் கொடுங்க. இந்தாங்க, உங்களை லவ் பண்றாரா?
Thanks. அன்புள்ள அலமேலுக்கு ஆயிரம் கேடி நமஸ்காரம்.
கேடியா? என்னடா
ஐயோ, அது கோடி நமஸ்காரங்க.
உன்னை பார்க்கும்போது மனதில் ஆயிரம் கரப்பாம்பூச்சி பறக்குதா?
என்னடா அது?
அது பட்டாம்பூச்சிங்க, பூச்சி மாறி போச்சுண்ணே.
ஓகே ஓகே, நான் மைனர் என்பதால் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். நான் ரொம்ப நல்லவன். நான் பக்கத்தூரில் ஒரே ஒரு முறை தர்ம அடி வாங்கியிருக்கிறேன். ஆனா எனக்கு நம்மூரில் ரொம்ப மரியாதை. ஒரு முறை பதினெட்டு பட்டியும் மாலை போட்டு ம் மொட்டை அடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதை மேல் ஏற்றினார்கள். அதுவும் ஏன்னா நான் செருப்பால் அடிச்சும் திருந்தலந்தான்.
அடா பாவி, கவுத்துட்டியாடா. அவ அலுமேலே தப்பா நினைச்சுக்காத. இவனை விட்டு லெட்டர் எழுத சொன்னேன், ஏன்னா எனக்கு எழுத படிக்க தெரியாதுல்ல.
ஓ, உனக்கு எழுத படிக்கவும் தெரியாதா?
அதனால என்ன அலமேலு, நமக்கு கல்யாணம் ஆனோடனே என்னை உட்கார வச்சு ஸ்லேட்டில் ஆனா அவனா ஈனா என்னன்னு எழுத படிக்க சொல்லிக் கொடு, நான் கத்துக்கிறேன். ஆனா என்னை காதலிக்கலன்னு மட்டும் சொல்லாத, மனசு தாங்காது.
மைனர் மாமா, எனக்கு உன்கிட்ட ரொம்ப பிடிச்சது என்ன சொல்லு? உன் சொட்டை தான். டெய்லியா ஷேவ் பண்ற?
ஏதாவது முளைச்சாதானே ஷேவ் பண்ண.
அடிச்சேனே செத்துருவேன்.
சொட்ட மாமா, எனக்கு இந்த மல்லிப்பூ ரொம்ப பிடிச்சிருக்கு.
அவ்வளவுதானே, அதுக்கு எந்த தலையில மாட்டிக்க,
அந்த வளையம்,
எந்த கையில மாட்டிக்க.
இந்த செயின்,
இதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கணுமா? நீயே எடுத்துக்க வேண்டியது தானே. இந்த கழுத்துல மாட்டிக்க.
மாமா இந்த வேட்டி,
வேட்டி என்ன பெரிய விஷயம்?
ஐயா ஜாக்கெட் தைக்கலாம்.
மைனர் ஐயா, இதோட நிறுத்திங்க.
உனக்கு என்னடா?
மல்லி மாமா, நீ எவ்வளோ குடுக்குற? அந்த கனகாம்பரம் மைனர் இருக்கால, உன்னை பிச்சைக்காரே சொல்றான். மல்லிப்பூ கூட நீ வந்து பிச்சை வாங்கி தான் கையில சுத்துறியா? அப்படியாண்ணா?
அப்படியா சொன்னா? காஞ்சு போன கனகாம்பரத்தை கையில சுத்திக்கிட்டு திரியிற கோவண மூஞ்சி நாயி என்ன இலக்காரமா பேசுறானா? அவனை தூக்கி போட்டு மறிச்சிடுறேன்.
மாமா, எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வேணும், கிடைக்குமா?
ஐம்பதாயிரம் ரூபாய் என்ன அலமேலு, பிச்சை காசு. உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கூட தருவேன். ஆனா என்கிட்ட காசு இல்லையே.
அப்போ அந்த கனகாம்பரம் மாமா சொன்னதுல நிஜம் தானா? நீ நிஜமாவே பிச்சைக்காரன் தானா?
என்ன அலமேலு அந்த மாதிரி கேக்குற? நான் குலப்பெருமையை காப்பாத்துறதுக்காக செல்லமா வளர்த்துக்கிட்டு வர்ற ஐம்பது பன்னிங்களை வித்தாவது உனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தருவேன்.
மாமானா மல்லிப்பூ மாமா தான். மாமா, நான் உன்னை லவ்ஸ் பண்றேன், வரேன்.
ஐயோ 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 ஐயோ.
கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போ.
டேய் போற போத்தன புறம்போக்கு, உனக்கு பொழுது போலன்னா எங்கேயாவது போய் பொறிக்கடலை வாங்கி தின்னு.
ஆ?
தேவையில்லாத பாட்டு பாடினா தூக்கி போட்டு மறிச்சிருவேன். போடா லுக்கு விடுறான். வாடா வேலை இருக்கு.
நீங்க முதல்ல வேட்டியை கட்டுற வேலையை பாருங்க.
அதெல்லாம் சாயங்காலமா கட்டிக்கலாம்.
மைனரே, மேட்டுத்தெருவில் ஒரு கண்ணு தெரியாத கழுவி சுத்திட்டு இருக்குமே, அது ஒரு வாரமா வாந்தி எடுக்குதான்.
அதுக்கு நான் என்னடா பண்ணோம்?
அந்த வாந்திக்கு நீ தான் காரணம்னு ஊரு புறம் பேசிக்கிறாங்க.
ஒன்று போட்டேன்னு நினச்சிக்கோ, இப்போ நீ இங்கே வாந்தி எடுப்ப.
இல்ல மைனரே, நீ தான் அடிக்கடி சொல்லுவே கோழி குருடா இருந்தா நமக்கு என்ன அப்படின்னு. அதான் கூடைய கவுத்திட்டோன்னு பார்த்தேன்.
டேய், கோழி குருடா இருந்தாலும் ஓகேன்னு, வயசானாலும் ஓகேன்னு சொன்னேனா? அத்தை பொண்ணு எப்போ ஊர்லேருந்து வந்தாலோ அப்போவே நான் திருந்திட்டேன். இப்போ எந்த பொண்ணுக்கிட்டையும் நான் செருப்படி எல்லாம் வாங்குறது இல்லையே.
இல்லையே, உனக்கு செருப்படி வாங்க தூக்கமே வராதே.
ஆமாடா, தூங்குறதுக்கு முன்னாடி நானே செருப்பால் அடிச்சுக்கின்னு தூங்குவேன். டேய், இப்போ என் காதலி வர நேரம் ஆயிடுச்சு, எதுவும் ஏடா கூடமா பேசி அசிங்கப்படுத்திடாத நவரு.
எச்சி கைத நவரு. ஹாய் மாம்சே.
ஆமாம், ஏன் லேட்டாக வந்த?
ம் ஆ
காத்திருந்து காத்திருந்து கனகாமரமே காஞ்சி போச்சு.
கரெக்டாக தான் சொன்ன அந்த மல்லிகைப்பூ மைனர். நீ காஞ்சி போன கனகாம்பரத்தை தான் சுத்திட்டு அலைவியாமே.
ஓ, அவன் ஸ்டாப்பிங்கில் தான் நின்றுட்டு வரியா?
ம்
சின்ன வயசுலயே சொன்னாங்க, உனக்கு நான் எனக்கு நீன்னு.
யார் மாமா சொன்னாங்க?
தோ பின்னாடி நிற்கிறானே அவன் சின்ன வயசுல இருக்கும்போது சொன்னான்.
எனக்கு எது?
பாப்போமா?
ஆ
இப்போ நான் கண்ணு மூடிட்டேன், எனக்கு ஒண்ணுமே தெரியல.
ஆ
இப்போ நீ இந்த தோப்புல எங்க வேணா போய் ஒளிஞ்சிக்கோ, நான் உன்னை வந்து கரெக்டா கட்டி பிடிப்பேன்.
ஓகே ஓகே ஆ ஓகே ஜூட்டு.
ஓகே? கொடை ரெடியாடா?
ஆ ரெடி.
ரைட்டா?
ரைட்டு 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 ஓகே ரைட்டு ரைட்டு ஆ ரைட்டு ஆ right okay okay.
ரைட்டா? ரைட்டா? ஓகேவா? ரைட்டா? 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 Okay okay. ஆ புஷ்டம் புஷ்டம்
யோ யோ
ஐயோ தப்பு
கண்டுபிடிச்சிட்டேன்
விடியா
தப்பு தப்பு.
கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
விடியா, அது ஏன் பொண்டாட்டி?
யோ, அதுவே சும்மா தான் நிக்குது, நீ ஏன் கத்துற?
ஏய், போன வாரம் தானே உன்னை கம்பத்துல கட்டி வச்சு ஊரே காரி துப்புச்சு, இன்னும் உனக்கு புத்தி வரலையாடா?
ஏய், என் மைனர் எப்படி தப்பா பேசலாம்?
ஏ உர்றா உர்றா, அட உர்றா, அதெல்லாம்
சும்மா இரு மைனரை. காரியா துப்புனாங்க, செருப்பை கழட்டில அடிச்சானுங்க, நான் கூட ஒரு அடி அடிச்சனே.
இதெல்லாம் மைனர் வாழ்க்கையில சகஜம்டா. இத போய் நீ போயிட்டு வாமா, அப்புறம் வந்து பாக்குறேன்.
என்னது?
யோ போய.
ம்,
இந்த மாதிரி விளையாட்டுலாம் எத்தனை விளையாடி இருக்கும் சின்ன வயசுல, ஞாபகம் இருக்கா?
இல்ல இல்ல.
இல்லையா? இப்போ கடைசியா ஒரே ஒரு ஆட்டம் இருக்கு, அதுலயும் உனக்கு ஞாபகம் வரலன்னா சத்தியமா சொல்றேன், நீ அலமேலே இல்லை. எட்ரா அந்த ஐட்டத்தை.
பக்கத்துல இருக்கு, போய் எடுத்துக்கோ.
வர வர மரியாதை குறையுது.
ஆடுறா ராமா, ஆடுறா ராமா, குனிடா ராமா, குனிடா ராமா, இன்னும் குனிடா.
ஆ ஓகே. ஆ போதுமா? இன்னும் குனிஞ்சா கீஞ்சிரும்டா.
ஆடுறா ராமா, ஆடுறா ராமா, சொரிடா ராமா, குஜரா ராமா.
டேய் கனகாம்பரம், எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சுடா.
சத்தியமாவா சொல்ற?
யா,
மைனரை பார்த்து வாடா போடான்ற?
சின்ன வயசுல உன்னை அப்படிதானே கூப்பிடுவேன் டா. நான் கூட சின்ன வயசுல இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டே இருப்பேன்.
சரிடி.
நீ வாங்கி தரவே மாட்டியா கஞ்ச பையன்.
ம், அது எங்க அப்பா இருக்கும் போது. இப்போ கேளு, உனக்கு என்ன வேணும் உடனே வாங்கி தரேன்.
எனக்கு எனக்கு ஐம்பதாயிரம் ரூபா பணம் வேணும்.
ஐம்பதாயிரமா? கவலையே படாத, ஊர்ல இருக்கிற பம்ப் செட்டை வித்து அந்த பணத்தை உனக்கு தரேன்.
அப்ப பம்பு செட்டுக்கு சொந்தக்காரன் தேன்னா?
டேய், போன வாரம் சகுந்தலாக்கு வித்து கொடுத்தோமே, தேனானா? அதெல்லாம் தேட மாட்டான், கவலைப்படாத.
என்னென்ன பொண்ணு பார்க்க போகும்போது நீங்க குதிரைக்கு கண்ணடக்கம் போட்ட மாதிரி வரீங்க?
அது ஒண்ணுமில்ல, இந்த தெருல நிறைய பொம்பளைங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆ
விஷயம் தெரிஞ்சா விளக்கு மாத்தால அடிப்பாளுங்க.
அண்ணே அங்க பாருங்க, ஒரு பொண்ணு விளக்கமாரோட வருது.
வா, வர வர ஓரமா கிடக்கிற தொடப்பத்தை பார்த்தா கூட உடம்பெல்லாம் நடுங்குதுடா.
தூ நாயே, கல்யாண மூலம் அடிக்கிறவங்களை இட்டுன்னு வாடான்னா சாவு மூலம் அடிக்கிறவங்களை இட்டுன்னு வந்திருக்கிற.
ஆமா, நீ கொடுக்குற காசுக்கு மைக்கேல் ஜாக்சனா ரோட்ல வந்து ஆடுவான். இந்த பாரு மைனரை, கல்யாணம் ஆகி பத்தாம் மாசத்துல அப்பான்னு சத்தம் கேட்கணும்.
ஏன் ஏழாவது மாசத்துல கத்துனா நீ கேட்க மாட்டியா?
அப்பா
என்ன அடுத்த செகண்ட் கேக்குது?
எந்த ஏரியா பையன் கத்துனான்டா?
அப்பா,
யாரா அவன்?
ஆமா, மைனர்னு சொல்லிட்டு மேஜர் மிஸ்டேக்க பண்ணி வைங்க.
என்னுடைய திருவிளையாட்டுல இதெல்லாம் ஒரு சின்ன விளையாட்டு தான். டேய் புறம்போக்கு, போடா இங்கேருந்து. இனிமேல்ட்டு இந்த தெரு பக்கம் வந்தா கையை காலை வெட்டிடும், போடா.
நைட்டு வீட்டுக்கு கூட கள்ள தூக்கி தள்ள போறேன்.
என்ன மைனரை வர வர மரியாதை இறங்குது.
உண்மையை சொல்ல போனா இந்த பையன் வீடு எங்க இருக்குன்னே தெரியாது, ரொம்ப நாள் ஆச்சு போய். மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம்டா. டேய், பொண்ணு பார்க்க போற இடத்துல இதை பத்தி எல்லாம் பேசக்கூடாது, புரியுதா? சிரிடா.
பாத்தியாடா, சீசன்ல நாலு பழம் சீப்பா கிடைக்குதுன்னா அதை வாங்கி தட்டில் வச்சுக்கிட்டு பொண்ணு கேட்கறதுக்கு வந்துட்டானுங்க தருதல பயலுங்க.
இவன் என்னமோ சொந்த தோப்புல இருந்து பிச்சுன்னு வந்த மாதிரி பேசுறான். அந்த ஜூஸ் கடைக்காரனை மிரட்டி அவன்கிட்ட இருந்து நாலு பழத்தை பிச்சை எடுத்துன்னு வந்திருக்கிறான்.
டேய், எதுக்குடா கூலிங் கிளாஸ் போட்டு வந்த?
இந்தியா ஒளிர்கிறதுன்னு சொன்னாங்க, அதான் போட்டுனுக்குறேன்.
அதான் ரத யாத்திரை விட்டுருக்காங்களே, கூடவே போக வேண்டியதானே?
உன்னை பார்த்தா கூட தான் டுபாக்கூர் சாமியார் மாதிரி இருக்கு, நீ போக வேண்டியதானே?
டேய், அனாவசியமா பேசாத. இப்போ எதுக்கு இங்க வந்த?
அதான் நான் உன்கிட்ட கேட்கறேன், நீ எதுக்கு இங்க வந்த?
ஆ, குல தெய்வத்துக்கு கொலவை போட்டு கடா வெட்டி பொங்கல் வைக்கிறாங்களாம்.
வந்த இல்ல வயிற்று சாப்பிட்டு வாயை தொட்டிட்டு வந்த வழி பார்த்துட்டு போ. அலமேலு என்னதான் காதலிக்கிறா
முழம் ரெண்டு ரூபா கனகாம்பரம் பெருசா இல்ல அஞ்சு ரூபா மல்லிகைப்பூ பெருசான்னு அலமேல்ட்டு கேட்கலாம், அலமேல்ட்டு கேட்கலாம், அலமேல்ட்டு கேட்கலாம்.
பாத்தியாடா, என்ன கொடுமைப்படுத்துறான் கொடுமைப்படுத்துறான் கொடுமைப்படுத்துறான்.
ஐயோ ஐயோ ஐயோ, இதுக்கு அவனே மேலு.
ரெண்டு மைனரும் ஒரே நேரத்துல வந்து பொண்ணு கேட்டா நான் யாருக்குன்னு பொண்ணை கொடுப்பேன்?
எங்க மாமா மறிக்கொழுந்து மைனர் மட்டும் உயிரோட இருந்திருந்தாருன்னா கேடுகிட்ட கனகாம்பர மைனரு ஊமத்தும்பு மைனர்லாம் இங்க வந்து உட்கார முடியுமா?
ஓ, எந்த பூன்றது முக்கியம் இல்ல, அலமேலு என்ன முடிவு எடுக்கிறாளோ அதுதான் முக்கியம். அத்தை அலமேலு வர சொல்லுங்க.
அத்தை அலமேலு வர சொல்லுங்க.
அதான் நான் சொல்லிட்டேனே.
டேய், நீ சொன்னா நான் சொல்லக்கூடாதுன்னு இருக்கா?
அவ அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா, இப்போ வந்துருவா.
அலமேலு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காளாம், இப்போ வந்துருவாளாம்.
அலமேலு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காளாம், இப்போ வந்துருவா.
அச்சோ
அத்தை, நீங்க பொண்ணை கட்டின புடவையோட அனுப்பிச்சா போதும், நகை நட்டெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம். ஏற்கனவே நான் ஒரு இருபது பவுன் நகை கொடுத்துருக்கேன்.
ஒன்று விட்டு அத்தை, எனக்கு எந்த வரதட்சணையும் வேணாம். ஏன்னா ஏற்கனவே நான் ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கேன்.
எப்பா எப்பா
ஆ, பம்ப் செட்டு.
அக்கா பொண்ணு காணா.
என்னடா அது?
ஐயோ, ஏய் ஏந்திரி, எல்லாத்தையும் அள்ளிட்டு வரணும்னா டைம் ஆகும்ல.
என்ன இவ்வளவு லேட்டு? ஓஹோ,
டேய், நம்ம இன்னும் ரெண்டு நாள் இங்க இருந்தோம்னு வச்சுக்கோயேன், எல்லாத்தையும் லவுட்டின் போலாம்டா.
ஊர்ல யாரும் படிக்காதனால நம்ம தப்பிச்சோம்.
ஆ ம்
பதினாலாம் தேதி வரதா தந்தி வந்தது, பன்னெண்டாம் தேதி வரதா மாத்தி படிச்சு உன்னை வர அழைச்சேன்.
ஆ
இந்நேரம் ஒரிஜினல் அலமேலு வந்திருக்கோம், மைனருங்க வெட்டி அவுந்திருக்கோம். வா நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்.
ஆ உட்றா ஜூட்டு.
இந்த ஒரிஜினல் அலமேலுவே வந்தாச்சு. இன்னும் ஏப்பா சோகமா இருக்கீங்க?
யோ, அதுக்கு எவன் ஏன் சோகமா இருக்கிறான்? ஊர்ல இருக்கிற ஒரு பம்ப் செட்டை கைட்டி விற்று ஐம்பதாயிரம் ரூபாய் பெரட்டி கொடுத்தேன். அது மட்டுமா, மைனருக்கு அடையாளமா இருந்த அந்த மைனர் சைனியே கைட்டி கொடுத்தேன். மைனர் ஆயிருந்தேன்னா மைனஸ் ஆயிட்டேன்.
அட சும்மா இருடா. தார் டப்பா வாட்டம் உள்ள அத்தைக்கு தங்க விக்கிரக மாட்டம் பொண்ணு எப்படின்னு நான் அப்பவே சந்தேகப்பட்டேன். அந்த வெள்ளை பன்னியை நம்பி நான் மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஐம்பது கருப்பு பன்னியையும் வித்து தொலைச்சிட்டேனே.
வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்கப்பா. முதல்ல இந்த புள்ளைக்கு வழிய சொல்லுங்க. பொண்ணு லட்சணமா இருக்குல்ல?
சும்மாரியா பரதேசி.
மோசம் போயிட்டோமே.
முதல்ல அழறத நிப்பாட்டுங்கப்பா. இந்த பொண்ணுக்கு யார் தாலி கட்டுறதுன்னு முடிவு பண்ணி சொல்லுங்க.
போயாங்கோ.
நானா?
டேய் டேய், நீ என்னதான் எங்க அப்பாவோட நாலாவது சம்சாரத்துக்கு பிறந்திருந்தாலும் நீ என் தம்பி, நான் விட்டு கொடுத்துறேன், நீயே கட்டிக்க.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மல்லிப்பொண்ணா. தலையில முடியலன்னாலும் நீங்க தான் தலை புள்ள, நீங்க தான் தாலி கட்டணும்.
டேய் கொனக்கண்ணா, உன் கூலிங் கிளாஸ் கலருக்கும் அந்த பொண்ணு கலருக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, நீயே கட்டிக்கடா.
போங்க மல்லிப்பொண்ணா, உங்க கலருக்கு அந்த பொண்ணு எவ்வளோ மேலு, நீங்க தான் கட்டணும் தாலிய.
போடாங்கோ.
கும்மாங்கோ.
இந்த ரெண்டு பயல்களும் ஒரு முடிவுக்கும் வரமாட்டாங்க. இப்ப அந்த பொண்ணே முடிவு பண்ணட்டும். நம்ம மைனர் பட்டி குல வழக்கப்படி மாலை எடுத்து கொடுங்கப்பா. யார பிடிக்குதோ அவனுக்கே மாலையை போடு.
அண்ணி, நீங்க தான் அண்ணி எங்க அண்ணனை காப்பாத்தணும்.
ஏமா தயங்குற? யாருக்கு மாலை போடுறது நீயே முடிவு பண்ணி மாலையை போடு.
எனக்கு ரெண்டு மாமாவையும் பிடிச்சிருக்கு.
என்னம்மா சொல்ற?
வந்து நான் எப்ப தலையில பூ வச்சாலும் மல்லிகை பூவையும் கனகாம்பரத்தையும் சேர்த்து தான் வச்சுக்குவேன். அதனால.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.